பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து தங்களுடைய மரணத்துக்கு பிற்பாடும் மக்களோடு வாழுகின்ற களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த குமார வெல்கம முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த எச் நந்தசேன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த டியூடர் குணசேகர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நினைக்கின்ற இந்த நாள் மிக முக்கியமான நாள். நாடாளுமன்ற காலத்திலே இவர்கள் எங்களோடு பழகியவை, நாங்கள் அவர்களோடு பழகிய நாட்கள் மிகவும் முக்கியமானது. குறிப்பாக குமார வெல்கமா அவர்கள் எங்களோடு மிக அந்யோன்யமாக பழகிய ஒரு நல்ல நண்பர். இந்த நாடாளுமன்ற காலத்திலே அவருடைய செயல்பாடுகள், எல்லோரையும் ஒரு சகோதரத்துவத்தோடு புழங்குகின்ற விதங்கள், ஒரு இடதுசாரித்துவ கொள்கையிலிருந்து ஆரம்பித்த அவருடைய அரசியல் பயணம் என்பது சிறப்பானதாக இருந்தது. அதனால் அவரை இந்த நாட்களிலே நாங்கள் நினைவு கொள்வதும் இந்த நாடாளுமன்றத்திலே அவர் பற்றி சில வார்த்தைகளை பேசுவதும் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த மூன்று பேருடைய இழப்புகளும் மக்களுக்காக பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே அவர்கள் தாங்கள் வாழ்ந்த மாவட்டங்களில் தங்களுடைய பணிகளை மிக செவ்வையாக செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் தங்களுடைய சேவைகளை ஆற்றியிருக்கிறார்கள். அதனை விட வெளிநாடுகளில் தூதுவர்களாக இருந்தும் கூட தங்களுடைய பணிகளை செய்திருக்கிறார்கள். இவ்வாறானவர்களை நினைக்கின்ற இந்த நாள் மிக முக்கியமான நாள். இந்த நாளிலே அவருடைய குடும்பம் சார்பாக வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இந்த இடத்திலே எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நேரம் எங்களுடைய நாட்டிலே இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 51 வருடங்களுக்கு முதல் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற பொழுது 9 பேர் மரணமடைந்தார்கள், 50 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். மிக முக்கியமாக 15 வயது மாணவனாக இருந்த வேலுப்பிள்ளை கேசவராஜன், 26 வயசு பரம்சோதி சரவணபவன், 32 வயசு வைத்தியநாதன் யோகநாதன், 52 வயசு ஜோன் பிடலிஸ் சிங்மரிங்கம், 53 வயசு புலேந்திரன் அருளப்பு, 21 வயசு ராசதுரை சிவானந்தம், 26 வயது ராஜன் தேவரட்னம், 56 வயது சின்னத்துரை பொன்னத்துரை, இவர் ஒரு ஆயுர்வேத வைத்தியர், 14 வயசு மாணவன் சின்னத்தம்பி நந்தகுமார். இவர்கள் அல்பிரட் துரையப்பா மேஜராக இருந்த பொழுது தமிழாராய்ச்சி மாநாடு இலங்கையிலே நடந்த அந்த யாழ்ப்பாண மண்ணிலே மிக அநியாயமாக கொலை செய்யப்பட்ட நாள். அவர்களுக்கான 51வது வருட நினைவு நாள் இன்றைய நாள். இந்த நாளிலே அவர்களையும் இந்த இடத்திலே நினைவிலே கொண்டு அந்த குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.